ஹாய், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான ஸ்வராஜ் மஸ்தா கோச் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி இதே கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2006 மாடலு, 2013 மதுரை பாண்டியனில் வந்து வண்டியை ரீபால் பில்ட் பண்ணியிருக்காங்க. 2023 அன்பு கோச்சில் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு கட் பண்ணி ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. உண்மையுமே தெளிவாக இருந்துச்சுங்க வண்டி. இப்போ இந்த பெயிண்டிங்கு, ஆல்ட்ரேஷன் ஒர்க் எல்லாமே இப்போ பண்ணது. லைட்டிங் ஒர்க்குமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரண்டில் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 1,10,000 ரூபாய்க்கு பக்கம் பண்ணியிருக்கிறாங்க லைட்டிங் ஒர்க் மட்டுமேவும். ஆடியோ வீடியோ எல்லாமே தரமான குவாலிட்டியில் இருக்கும். வண்டியோட எஃப்சி பார்த்திங்கன்னா 10 மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்திங்கனாலும் உங்களுக்கு 10 மாதம் லைவில் வந்துடுங்க. லைஃப் டேக்ஸு ஒரு டேக்ஸு கட்டியிருக்கிறாங்க. ஒரு குவார்ட்டர் டேக்ஸ், அதாவது 4 டேக்ஸாக கட்ட சொல்லியிருக்காங்களோ அதில் ஒரு டேக்ஸ் மட்டும் கட்டியிருக்கிறாங்க. அதை நேரில் போகிறப்ப நீங்கள் பேசிக்கிங்க. இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இது எல்லாமே இப்போ ரீசெண்டாக வண்டி ஓனர் வண்டியை வேலை பார்த்தது. லைட்டிங்கு, ஆடியோ வீடியோ தரமாக எல்லாமே தரமாக இருக்கும். ரீசெண்டாக அவங்க வந்து வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுண்ணா, எல்லா வேலையுமே நாங்கள் பக்காவாக பார்த்து வச்சுருக்கோம். இன்ஜின் வந்து சூப்பராக இருக்கும்ண்ணா, பக்காவான கண்டிஷனில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வாங்க வண்டிக்கு உள்ளே பார்க்கலாம். வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சப்பு வந்துடும். 32 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி இப்போ தான் புதுசாக போட்டிருக்கிறாங்க. சீட்டு எல்லாமே பழைய சீட்டு தானே, ஆனால் பக்காவான அது எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீட்டாக இருந்துச்சு அந்த சீட்டு, எல்லா சீட்டுமேவும். அதே மாதிரி கியர் பாக்ஸும் சேஞ்சு பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், கீழே லைட்டிங் ஒர்க் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பத்தமடையில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அங்கே தான் வரணும். மேலே அப்பல்சர் பாருங்கள், எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே புதுசுண்ணா. டயர் மாட்டி ஒரு 1000 கிலோமீட்டர் தானே ஓட்டிட்டு போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஸோ இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 12 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 12 அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.